பேசா பொருளை பேச துணிந்தேன் நூல் குறித்து சிறப்புரையை தாண்டி ஒரு அழகான திறனாய்வை செய்துவிட்டு சென்றிருக்கிறார். மீண்டும் ஒரு முறை அவருக்கு நன்றி கூறிவிட்டு இந்த நிகழ்ச்சியில் அடுத்த கட்டமாக பேராசிரியர் ஆ. மார்க்ஸ் அவர்களுடைய மேன்மைப்படுவாய் மனமே கேள் நூல் குறித்த சிறப்புரை இடம்பெறவிருக்கிறது. பேராசிரியர் ஆ. மார்க்ஸ் அவர்களின் நேரடியான அரசியல் சமூக விமர்சனங்கள் கூர்மையும் வெம்மையும் தாண்டி அவரது வாழ்வை நிரப்பும் அழகிய எளிய தருணங்களையும் மனிதர்களையும் நிகழ்வுகளையும் பதிவு செய்யும் நூல் இது. இப்போது இந்த நூல் குறித்து உரை நிகழ்த்துவதற்காக தமிழின் தலைசிறந்த எழுத்தாளரும் வாழ்வின் நுட்பமான இடங்களை தன் எழுத்துக்களின் வழியாக தேடிச் செல்பவரும் ஆழ்ந்த சமூக அக்கறை கொண்டவருமான திரு பிரபஞ்சன் அவர்களை சிறப்புரை ஆற்றுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
நண்பர்களே, தலை சிறந்த என்றதுக்கு வந்து அர்த்தம் இனிமேல் தான் நான் கண்டுபிடிக்கணும். என்றாலும் உங்கள் அன்புக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஆமாக்ஸ் அவர்களுடைய வாசகர்களில் நானும் ஒருவன். இரண்டு முக்கிய எழுத்தாளர்களின் எழுத்தை நான் தவற விடுவதே இல்லை. ஒருவர் எஸ் வி ராஜதுரை, இன்னொருவர் ஆ மார்க்ஸ். இவர்கள் எழுதுவது எதுவும் சோடை போனதே இல்லை. அதாவது தேவையற்றதை அவர்கள் எழுதியதே இல்லை, எழுதுவதே இல்லை. ஏதேனும் ஒரு வெளிச்சத்தை, ஏதேனும் ஒரு உணர்வை, உயிர்ப்பை கொடுக்காமல் அவர்கள் கற்று இருந்ததில்லை. அப்படியான எழுத்தாளர்கள் எழுத்தாளர் நண்பர் மார்க்ஸ் அவர்கள். இந்த தொகுப்பு இப்போது வந்திருக்கிற மேன்மைப்படுவாய் மனமே கேள் என்பது அவர் ஃபேஸ்புக்கிலும் மற்ற இடங்களிலும் எழுதிய கட்டுரைகள் அல்லது நினைவுறுத்தல்கள். ஒரு லைட்டர் சைடு என்று சொல்லுவார்கள். சிந்தனையாளர்கள் எழுதும்போது அது லைட்டர் சைடாக கூட இருக்கிறது இல்லை, அதுலேயும் அது ஏதோ வெயிட்டர் சைடாக கொண்டு இருந்துக்கத்தான் செய்கிறது. அப்படி மிக முக்கியமான பல ஆளுமைகள் பற்றி, பல வரலாற்று சம்பவங்களை பற்றி இந்த புத்தகத்தில் அவர் எழுதியிருக்கிறார். குறிப்பாக முதல் கட்டுரையாக வருகிறது ராஜாராமன் பற்றிய கட்டுரை. ராஜாராமன் தமிழக அரசில் சீனியர் என்ஜினியராக பணியாற்றியவர். மிகப்பெரிய பொறுப்பு, மிகப்பெரிய அதிகாரத்துவம் உள்ள ஒரு பதவி அது. அந்த பதவியில் இருந்து கொண்டு நக்சலைட்டாகவும் வாழ்ந்தார். அந்த அந்த ஐடியாலஜியை, அந்த கருத்தோட்டத்தை ஏற்றுக்கொண்டு அந்த நெறிமுறையின்படி ஒரு மேன்மைமிக்க மனிதனாக அவர் வாழ்ந்திருக்கிறார்.
ஆச்சரியமாக கூட இருக்கிறது. பல பேர் ஆண்கள் அரசியலுக்கு போனால் போதும் என்று நினைப்பவர்கள் தான் நம்மெல்லாம். தங்கள் குடும்பத்தையே அரசியலுக்குள், அதுவும் செங்கோடி அரசியலுக்குள், நக்சலைட் அரசியலுக்குள் கொண்டு செலுத்திய ஒரு மனிதர் அவர். அவருடைய மகளின் பெயர் செங்கோடி. அந்த பெண்மணி இறந்து போனாள். அவர் எப்படி அவருடைய அவருடைய பணியாற்றிய அனுபவத்தை அங்கங்கே தொட்டு காட்டியிருக்கிறார் மார்க்ஸ். ஒரு பள்ளிக்கூடத்தில் கழிப்பறை அடைத்துக் கொள்கிறது அப்படி ரிப்போர்ட் வருது. அதை அதை சரி செய்வதற்கான முயற்சி யாரும் எடுக்கலை. இவர் இன்ஸ்பெக்ஷனுக்கு போகிறார் ராஜாராமன். என்ன பிரச்சனை அப்படி பார்க்குறார். அந்த சேஃப்டி டேங்கில் அதை திறந்து வச்சு த முட்டி போட்டு தன்னுடைய இரண்டு கைகளையும் உள்ளே விட்டு பழங்களை அள்ளி தள்ளி அங்கே உள்ள அடைப்பை சரி செய்கிறார். இப்படி செய்து முடிப்பதற்கு அவருக்கு ஆகும் நேரம் முப்பது நிமிஷம்தான், அரை மணி நேரம். அரை மணி நேரத்தில் அவர் பணியாற்றி விட்டு போகிறார். இதை செய்த ஒரு சீனியர் இன்ஜினியர் என்பதை நீங்கள், சீனியர் இன்ஜினியர் மிகப்பெரிய அதிகாரம் உள்ள இன்ஜினியர், மிகப்பெரிய விஷயம். பல கோடி ரூபாய் சம்பாதிக்கலாம். இப்பெல்லாம் அப்படித்தான் டெண்டர் விடுவதற்கு முன்னாலேயே பணம் கொடுத்து விடுவார்களாம் என்றெல்லாம் நான் கேள்விப்படுகிறேன். அது எந்த அளவுக்கு உண்மை எனக்கு தெரியல. அப்படியான செல்வம் கொழிக்குகிற பதவி, அந்த பதவியிலே இப்படியான ஒருத்தர் வாழ்ந்திருக்கிறார். இவங்க அப்பாவை பற்றி ஒரு தகவல் வருது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த விஷயம் நான் உங்களுக்கு பகிர்ந்துவிடும். அவங்க அப்பா குதிரை வண்டி ஓட்டு தொழிலாளி. ராஜாராமன் மிக அதிகமாக பள்ளி இறுதி வகுப்பிலே மார்க் வாங்கியதை விட்டு எல்லோரும் சொன்னார்கள் பெரிய மேலே பட்டப்பதிக்கு போகலாம், இன்ஜினியர் ஆக்கணும், தன் மகளை இன்ஜினியர் ஆக்கணும். அந்த காலத்தில் அப்படி தான். இப்போ கூட இன்ஜினியருக்கு வந்து ஒரு போஸ்ட் இருக்குல்ல, வேலை இல்லாமல் போனாலும் கூட இன்ஜினியர் இருக்கா டாக்டர் இருக்கா அப்படின்னு போகிறோம். இன்ஜினியர் ஆக்கணும் அப்படின்னு அப்பாவுக்கு ஆசை. அதுக்கு என்ன வழி? அந்த குதிரை வண்டி தொழிலாளி தன் மகன் ராஜாராமனை பெரியார்கிட்ட அழைச்சின்னு போயிருக்கார். பெரியார் என்ன விஷயம்னு கேட்டிருக்கார். இந்த பையனுக்கு இன்ஜினியர் சீட் என்ன மார்க்கு அப்படின்னு பெரியார் கேட்டிருக்கார். அந்த மார்க்கை அவர் சொல்லியிருக்கார். இந்த மார்க்குக்கு ரெக்கமெண்டேஷன்லாம் தேவையில்லையே, சாதாரணமாக சேர்த்துக்குவாங்களே அப்படின்னு பெரியார் சொல்லியிருக்கார். இல்லை இல்லை நீங்கள் ஒரு லெட்டர் கொடுக்கணும் அப்படி. பெரியார் வந்து ஒரு கடிதத்தை ஒரு ஒரு பக்க கடிதம் எழுதி அதை யாருக்கு கொடு அது யாருக்கு கொடுத்தாருன்னா கி வீரமணிக்கு கொடுத்துருக்கார். அதை கொண்டு போய் வீரமணிக்கிட்ட அவர் கொடுத்து ஜாயின் பண்ணியாச்சு. ஒரு வரி எழுதுகிறார் மார்க்ஸ், எனக்கு ரொம்ப அது ஒரு அருமையான வரி. அது கடைநிலை வாழ்க்கை உடையவர்கள் அதிகமான நன்றி உடையவர்களாக இருக்கிறார்கள்.
கீழ்மட்டத்து கீழ்மட்டம் நாம் சொல்லிகிட்டு இருக்கோம். அப்படி வைக்கப்பட்ட மனிதர்கள்லாம் ரொம்பவும் நன்றி உள்ளவர்களாக இருக்கிறார்கள் அப்படி வரி அதில் வருது. அந்த சீட்டு கிடைச்ச உடனேயே அந்த வண்டிக்காரர் என்ன பண்ணுறாரு, தன் மகனை அழைத்து கொண்டு திரும்பவும் பெரியார்கிட்ட போய் நிற்கிறார். என்னன்னு கேட்குறாரு. நன்றி சொல்கிறதுக்கு வந்துடும். அது கிடக்கு வேலை, வேலைக்கு போயிடு, அந்த படித்து படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போ, ஒரு காரியம் பண்ணு, லஞ்சம் வாங்காத, லஞ்சம் வாங்காத வேலை செய். இந்த நீ படிச்சுட்டு உன்ன மாதிரி இந்த இந்த டவுன் ட்ராடன் கிளாஸ், அது அவர் அந்த அவர் அந்த வார்த்தையை பயன்படுத்த மாட்டார். இப்படி ஏழை மக்களுக்கு அவர்கள் முன்னேற்றுவதற்கு உன்னால் ஆன காரியத்தை பண்ணு என்று பெரியார் சொன்னதை அப்படி வரலாறு அதில் இருக்குது. ரொம்ப அழகான ஒரு விஷயம் அது. இப்படியான ராஜாராமன் தன் வாழ்நாள் முழுக்க கொண்ட கொள்கைக்கு விசுவாசமாக இருந்து இப்போதும் வாழ்ந்து கொண்டிருப்பதாக மார்க்ஸ் எழுதியிருக்கிறார். இப்போது சொன்னார் அவர் வாழ்ந்து கொண்டிருப்பதாக. இப்படிப்பட்ட பாத்திரங்களை அவர் அனுபவித்த, அவர் சந்தித்த ஒரு உன்னதமான மனிதர்களை எல்லாம் இந்த புத்தகத்திலே அவர் எழுதியிருக்கிறார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பாரதியை பற்றி ஒரு நினைவு கூறல். அன்னைக்கு வந்து நம்ம சோபா சக்தி வந்து ஒரு ஒரு சிடி அவருக்கு கொடுக்குறாங்க. அதில் ஒரு பாட்டு, பாரதியாருடைய பாட்டு. அப்போ தான் வந்து அன்னைக்கு நினைவு நாள் ஒரு ஞாபகம் வருது. செப்டம்பர். என்ன பாட்டு அது? பாரதியார் பாட்டு என்ன மார்க்ஸ்? அது என்ன பாட்டு அது? இல்லை இல்லை ஞாபகம் வந்துடும். சின்னஞ்சிறு கிளியே. கரெக்ட், சின்னஞ்சிறு கிளியே. அந்த அந்த பாட்டை நிறைய பேர் பாடியிருக்காங்க டி எம் கிருஷ்ணாவிலேருந்து. அதில் ஒரு சந்த ஒரு முக்கியமான விஷயம், ஒரு பத்து நாளைக்கு முன்னால் திருச்சியில் சிறுகதையின் நூற்றாண்டு விழா நடைபெற்றது. அதில் நானும் கலந்து கொண்டேன். அதில் சிறப்பு அழைப்பாளராக டி எம் கிருஷ்ணா வந்திருந்தார். அந்த மேடையில் நந்தலாலா அந்த பாட்டை குறிப்பிட்டு நீங்கள் பாடணும்னார். நந்தலால் இவர் டி எம் கிருஷ்ணா அப்படியே அங்கேயே பாட ஆரம்பித்தார். எந்த வாத்தியமும் இல்லை, வாத்தியம் இல்லாத அப்படியே பாடினார். வாத்தியத்தோடு பாடுவதை விடவும் வாத்தியம் இல்லாமல் பாடுகிறதும் பாரதியை நன்றாக பார்க்க முடிஞ்சது. அவ்வளவு அழகான அவ்வளவு அழகாக அவ்வளவு அழகாக பாட்டு பாடினார். இதில் முக்கியமான விஷயம், அந்த ஒரு பாரதியினுடைய முக்கியமான அம்சத்தை மார்க்ஸ் தொட்டு காட்டுவார். இந்த பாடகர்களுக்கு அவர் கொடுத்த சுதந்திரம் இருக்கு பாருங்க. காலம்பூராவும் சுதந்திரத்துக்கு பாடுபட்டவன் இல்லையா அவன். பாடகர்களுக்கு அவர் எழுதுறாரு. ஆக்சுவலாக அந்த பாட்டுடைய ராகம் என்னன்னாக்கா பைரவி. பைரவி ராகத்தில் தான் ஆரம்பத்தில் வந்து பாரதியார் டியூன் போட்டது சின்னஞ்சிறு கிளியே. பின்னால் வந்து அது ராகமாளிகையாக வளர்ந்து இப்போ வந்து பாடுறதெல்லாம் பல பேர் ராகமாளிகையாக பாடிக்கிட்டு இருக்கான். ஆனால் அவ்வாறு எழுதிவிட்டு பாரதி அடிக்குறிப்பு எழுதுறான் பல பாடல்களில்.
இந்த இந்த பாட்டை பாடுகிற வாக்கியக்காரர்கள் அல்லது சங்கீதக்காரர்கள் சூழ்நிலைக்கு ஏற்பவும் மனோபாவத்துக்கு ஏற்பவும் ராகங்களை பின்னிக் கொள்ளலாம், நீங்களே போட்டுக்கலாம், நீங்களே பார்த்துக்குங்க அப்படின்றான் பாரதி. அப்படி தான் அவர் பண்ணியிருக்கார். ரொம்ப அழகான ஒரு விஷயத்தை அவர் தொட்டிருக்கார் அந்த பாரதி சமாச்சாரமாக. அப்புறம் ஒரு பிரின்ஸ்பாலை பற்றி சொன்னது, அது நல்லா அவர் சொன்ன கதையும் நீங்கள் உங்களுக்கு ரொம்ப ரசிப்பீங்க அந்த கதையை. ஒரு பிரின்ஸ்பல் இந்த எமர்ஜென்சி பீரியடில், எமர்ஜென்சி பீரியடு பீரியடே இல்லை, அது அது ஒரு ஒழுங்குங்கெட்ட காலம் அது. அந்த பீரியடில் ஒழுங்காக வேலை செய்கிறவன், நல்லா வைக்கிறவன் அவனை எல்லாம் வீட்டுக்கு அனுப்புவான். சோம்பேறிகளை வச்சுக்கிறது, அயோக்கியர்களை வச்சுக்கிறது, இப்படியான ஒரு ஒரு காலகட்டம் அது. அதில் ரங்கநாத சாஸ்திரி, சதனா சார் ரங்கநாத சாஸ்திரி இவங்க பிரின்ஸ்பல், அவர் அங்கே தான் ஒர்க் பண்ணியிருக்கார். அவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டான், வீட்டுக்கு அனுப்பிட்டான், இது பண்ணிட்டான், காசை கொடுத்துட்டு வீட்டுக்கு போன்ட்டான். அவருக்கு சென்ட் ஆஃப் கொடுக்குறான். வாத்தியார்கள்லாம் பயந்து பயந்து கொடுக்குறான். ஆளுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிட்டு ஒரு அரை மணி நேரத்தில் ஓவர் பண்ணி அவரை வீட்டுக்கு அனுப்புறான். அப்போது ரங்கநாத சாஸ்திரி ஒரு கதை சொல்கிறார், ரொம்ப அழகான கதை. எமர்ஜென்சிக்கும் இதுக்கும் எந்த அளவுக்கு பொருத்தன்றது நீங்கள் தான் சிந்திக்கணும். ஒரு ராஜா போர் எடுத்து படைக்களத்துக்கு போகிறான். போகிறதுக்கு முன்னால் அவனுடைய இளம் மனைவியை பார்க்குறான். அவனுக்கு அவன் மேலே ஏற்கனவே சந்தேகம். அதுக்காக இந்த சேஸ்டி பெல்ட்டுன்னு சொன்ன கற்பு காக்கிற பெல்ட்டுன்னு ஒன்று இருக்காமே, நான் பார்த்ததில்லை அது. அப்படி ஒரு கற்புன்னே ஒன்றும் இல்லை, அதை எப்படி காக்கிறதுக்கு ஒரு பெல்ட்டுன்னு அதுவும் தெரியல. அப்படி ஒரு பெல்ட்டை அப்படி ஒரு பெல்ட்டை போட்டுட்டு போகிறான். அப்போ அவனுக்கு ஒரு சின்ன ஒரு சாஃப்ட் கார்னர் என்னென்ன, திடீர்னு போர்க்களத்தில் செத்து போயிட்டாக்கா காலம்புறா அவன் வந்து கேட்டாமே இருப்பாள், அப்படி இளமை வேணா போடுமேன்னு சொல்லிட்டு அங்கே அரண்மனையில் இருக்கிற சின்ன இளமையான தளபதியை கூப்பிட்டு, சப்போஸ் நான் செத்துட்டேன்னா இதான் சாவி, அந்த அந்த பெல்ட்டுடைய சாவி, இதை வச்சு திறந்து அவளுக்கு யூஸ் பண்ண, திறந்துருன்னு சொல்ல, யூஸ் பண்ணு சொல்ல, இதை வச்சு திறந்து செத்து போன பிறகு உறுதியான பிறகு உடனே தளபதியும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டான். ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. மன்னர் அரண்மனையத்தை விட தாண்டலை. அப்போ தான் கார் தேரில் அவன் போயிட்டுருக்கான். மன்னா மன்னான்னு அலறிட்டே பின்னால் வரான். ஏன் திரும்பி பார்த்தாக்கா இந்த தளபதி, என்னய்யா அப்படின்னு. ஒன்றும் இல்லை, நீங்கள் தெரியாமல் நீங்கள் கொடுத்த சாவி பெல்ட்டு சாவி இல்லை, கதவு சாவி. அது மாதிரி இந்த அது மாதிரி இந்த எமர்ஜென்சி எவன் எதை திறக்கிறதுனே இல்லாமல் அதுக்கு பேர் தான் எமர்ஜென்சி. எமர்ஜென்சி இப்போ வந்து ஆக இவர் நம்ம மனுஷபுத்திரன் சொன்ன மாதிரி மனுஷபுத்திரனை பற்றி நேற்று ஒரு பத்திரிகையில் படித்தேன். அந்த ஆண்டின் சிறந்த எதில் மனுஷபுத்திரன் அது வீடல்ல. எனக்கு அந்த வரி அந்த அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வார்த்தைக்கு வார்த்தை நான் எழுதுனா எப்படி அப்படி தான் எழுதியிருக்கேன். அது அப்படி தான். அப்படிப்பட்ட ஒர்க்கு போன வருஷம் இல்லை. சரி, இது போன்ற ஒரு இன்சிடெண்ட். அதுக்கு ரங்கநாத சாஸ்திரியை சொல்லிட்டு சும்மா ஜோக்குக்காகவோ அந்த இது செக்ஸ் கதை படிக்கிறவனுக்கு அல்லது இதுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம் அப்படின்னு ஒரு எழுதுறாரு. அவர் சொல்லிட்டு முப்பத்தி அஞ்சு முப்பத்தஞ்சு வருஷ காலம் நான் பணியாற்றி இருக்கிறேன், என்ன காரணம் எனக்கு தெரியாமல் என்னை வந்து வீட்டுக்கு அனுப்புகிறாங்க, இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவர் போயிருக்கார். அழகான இங்கிலீஷில் பேசிட்டு போயிருக்காராம். அது மாதிரி ஒரு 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 செய்தி. அப்புறம் இன்னும் நிறைய ரங்கநாத சாஸ்திரி, அப்புறம் கந்த கந்தசாமி, பாரதியாருடைய விஷயத்தில் ஒரு சந்தேகம் இருக்குது எனக்கு மாஸ். காமராஜர் பேரில் தான் ஏவிஎம் மெய்யப்ப செட்டியாரிலிருந்து அவரிடமிருந்து பாரதியாருடைய கவிதைகள் வெளியிடுகிற பாட்டாக போடுகிற சினிமாவில் பண்படுத்துகிற உரிமையை ஏவிஎம் செட்டியார் தான் வச்சுருந்தார் கொஞ்ச காலம். அப்புறம் காமராஜர் கார் நீங்கள் அப்படி எழுதியிருக்கீங்க, எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது அதில். ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அது இல்லையா பாரதி? ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர் பேரில் தான், காமராஜருக்கு முன்னால் அவர் பேரில் தான் நாற்பத்தி ஆறுன்னு நினைக்கிறேன், நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு அவர் தான் ஒரு தபாலை மோட்டர் சைக்கிள்னை கொடுத்து ஏ செட்டியார்கிட்ட கொடுத்துட்டு வான்னு. அந்த செட்டியார்கிட்ட உங்கள் உரிமை உங்கள்கிட்ட இல்லை, தமிழக அரசுக்கு வந்து போச்சு அப்படின்னு ஒரு கடிதம். அதற்கு முன்னால் அதை பற்றி ஒரு இது வந்துருக்கு, டேப்பு வந்திருக்கு. பாரதியார் அப்போல்லாம் டேப்பு தானே. அதில் வைரமுத்து ஒரு அற்புதமான கொட்டேஷன் சொல்லியிருப்பார். வானம் உள்ள வரையும் பாரதி புகழ் உள்ள வரையும் ஏவிஎம் செட்டியாரின் புகழும் நிலைக்கும், ஏன்னா அவர் தான் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. அவர் ஒன்றும் கொடுத்தாங்க, அரசாங்கம் எடுத்துக்கிச்சு. இல்லைன்னா ஏவிஎம் செட்டியார் கொடுத்துருக்க மாட்டார். ஏவிஎம் செட்டியாரிடமிருந்து அந்த உரிமை வாங்குறதுக்கு ஏகப்பட்ட பேர் முயற்சி பண்ணியிருக்காங்க. அதுக்காக வரலாறு இருக்குது. அந்த அந்த பதிவெல்லாம் ரொம்ப அழகாக மார்க்ஸ் அதில் பண்ணியிருக்கார். இன்னும் ஒன்று ரெண்டு வீரமணின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொஃபஸர், இவங்க துறை தான். இந்த ஏதோ ஒரு முப்பதாம் தேதி, எந்த முப்பதில் தீண்டாமை ஒழிப்புன்னு சொல்கிறான், ஜனவரி முப்பது, காந்தி பிறந்த நாள் ஜனவரி முப்பதில் தீண்டாமை ஒழிப்பு தினம் கொண்டாடுவாங்க.
ஜனவரி ஜனவரி முப்பது காந்தி சுரதம்.
ஒரு அதிகாரி, இங்கே கூட நீங்கள் இதில் பத்திரிகைகளை பார்க்கலாம், சீஃப் செக்ரட்டரியில் கூட ஒருத்தன் வந்து நின்றுக்கிட்டு இன்று முதல் கொண்டு யாரையும் நான் வார்த்தையாலோ தட்ட கையாலேயோ இல்லை செயலாலேயோ நான் தீண்டாமை கடைப்பிடிக்க மாட்டேன்னு ஒருத்தன் சொல்லுவான். பின்னால் எழுந்து சொல்லுவான். ஒரு அஞ்சு நிமிஷம், வருஷத்துக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் அதை பேசிட்டு உடனே ஆறாவது நிமிஷம் மறந்துடலாம். அப்படி ஒரு கிளாஸ் ரூமில் ப்ரொஃபஸர் சொல்ல மாணவர்கள் அதில் ஒருத்தன் எதிர்க்கவே இல்லை. கந்தசாமின்னு பேர் அவனுக்கு, அவன் மட்டும் எழுந்திரிக்கல. எல்லாம் எழுந்திரிச்சிட்டு சொல்ல சொல்ல அவன் பசங்கள்லாம் வந்து பீ சொல்லிகிட்டு இருக்கான். ப்ரொஃபஸர்ஸ்லாம் அங்கே இருக்காங்க. எல்லாம் முடிஞ்ச உடனே, ஏய் கந்தசாமி எழுந்திரு அப்படின்னு நினச்சி, நீ ஏன் தீண்டாமை உறுதிமொழி எடுக்கலை? நான் எதுக்கு எடுக்கணும்? நான் எதுக்கு எடுக்கணும்? இது எவ்வளோ வேடிக்கை பாரு. என்னத்தான் நான் தீண்டாமை தீண்டாத மாட்டா, நான் போய் எவனையும் தீண்டலையே, நீங்கள் தான் என்னை தீண்ட மாட்டிருக்கீங்க. நான் வந்து யாரையும் தொட மாட்டேன், நான் யாரையும் பேச மாட்டேன், நான் எதுக்கு எடுக்கணும், நான் எதுக்கு நீங்கள் சொல்ல சொல்ல சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்னான். அந்த இன்சிடெண்ட்டை எவ்வளோ கேலி கூத்தாக பெரிய பெரிய விஷயங்கள்லாம் ஆகி கொண்டிருக்கிறத பற்றி அவர் எழுதுகிறார். நிறைய இன்சிடென்ட்ஸ் பாரு, நிறைய விஷயம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் இது போன்ற எழுத்து, இது எளிய எழுத்து அல்ல, இது தேவை. எந்த ஏன் தேவை, எதனால் தேவை என்றாக்கா, முக்கியமாக சாதாரண மனிதர்கள் சாதாரணமாக உட்கார்ந்துக்கிட்டு பேசுகிற பொழுது ஜானகிராமனை பற்றி ஒரு அற்புதமான கொட்டேஷன் அவர் சொல்கிறார். எழுபதுக்களில் ஏதோ ஒரு நிகழ்ச்சி, ஒரு கையெழுத்து பத்திரிகை நடத்திருக்காங்க மார்க்ஸ் எல்லாம் சேர்ந்து. அப்போ தஞ்சாவூருக்கு வந்திருக்கிறார் ஜானகிராமன். அவரை இன்டர்வியூ பண்ணியிருக்காங்க. கடுமையான முற்போக்கு கேள்விகளெல்லாம் அவரை கேட்டு மடக்க பார்த்துருக்காங்க. எதுக்கு அசராத கேட்குற கேள்விக்கெல்லாம் அழகாக பதில் சொல்லிட்டு முடிச்சிருக்கார் ஜானகிராமன். இதே அனுபவம் எனக்கும் உண்டு. இலக்குன்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு எழுபத்தொன்று எண்பத்தொன்று இந்த ரெண்டு வருஷத்துலேயும் இந்த பத்தாண்டு காலத்து வளர்ச்சியை பற்றி ஒரு செமினார் நடத்துனாங்க. அதில் நானும் கலந்துக்கிட்டேன். ஜானகிராமன் வந்தார். நாங்கள் அப்போல்லாம் வானம்பாடி புரட்சிக்கு கீழே வேறு எதையும் நாங்கள் எழுதுறதே இல்லை. மார்க்ஸுக்கு தெரியாதல் அந்த அந்த சிந்தனையிலையோ அந்த கருத்தோட்டத்தில் எனக்கு என்ன பின்வாங்கலை. அதை சொல்கிற முறை எங்களுக்கு தெரியாமல் நாங்கள் பண்ணிட்டோம். புரட்சி ரயில் திண்டிவனத்துக்கு வந்து விட்டது. இன்னும் சற்று நேரத்து சென்னைக்கு புறப்படும். தோழர்களே தயாராகுங்க. இப்படித்தான் இதுக்கு குறைஞ்சி அப்படி சார் நாங்கள் பண்ணுறதே இல்லை. ரைட். இது போன்ற கவிதைகள் இந்த இந்த உணர்ச்சியோடைய ஜானகிராமனை நாங்கள் சந்தித்து பேசணும். ஜானகிராமனுடைய அவருடைய மரணத்தை பற்றி அதை நான் உங்ககிட்ட பதிவு பண்ணணும். அசோகமித்திரன் இது எழுதியிருக்கிறார்.
ஜென்ரல் ஹாஸ்பிட்டலில், ராயப்பேட்டை ஜென்ரல் ஹாஸ்பிட்டல் தான் ஒரு பொது வார்டில் தான் அவர் செத்துருக்கார். ஒரு பத்து பதினஞ்சு அடிசையாக வரிசையாக இருக்கிற பெட்டில் தான் அதில் ஒரு பெட்டு அவருக்கு. இறப்பதற்கு இரவு காலமாகிறாரு. ஒரு மூணு அல்லது நாலு மணிக்கு அவருக்கு பேச வரல, தொண்டை அடைக்குது, மாரடைப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. அவர் வந்து அப்போ கூட யாருமே இல்லை, நர்ஸை அப்படி இப்படின்ட்டார். அந்த அம்மா கவனிக்கலை. இவர் சிட்டி அடி இப்படி இப்படி சொடுக்கி கூப்பிட்டாரு அப்படின்னு அந்த அம்மா புரிஞ்சிக்கிச்சு. அங்கேருந்து வேகமாக வந்து, என்னையா என்ன என்ன நான் உங்களுக்கு வேலைக்காரியா, நீ உன்னை சொடுக்கி தான் கூப்பிடுவியா, என்ன நினச்சிட்டு இருக்க நீ, நான் நினச்சேன்னா தூக்கி வெளியே போடுவோம் உன்னை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுமையாக திட்டிருக்காரு. அவர் பே வாயை காட்டி முடியல முடியலன்னு சொல்லியிருக்காரு. ஆனாலும் கூட அந்த நர்ஸ் அவரை விடலை. ரொம்ப கடுமையாக திரும்பவும் ரெண்டாம் முறையாக வந்து தொலைச்சிருவேன் அப்படின்ற மாதிரி அந்த அந்த எச்சரிக்கையோடு பேசிட்டு போயிருக்கு. இதை பக்கத்து பெட்டில் இருந்த ஒரு சின்ன பையன் அவங்க அப்பா வரும்போது சொல்லியிருக்கான். அந்த அப்பா இவர்கிட்ட சொல்லி இவர் எழுதியிருக்கிறார். இந்த நிகழ்ச்சியை படித்து கேள்விப்பட்ட பிறகு எனக்கு அவருடைய கதை ஒன்று ஞாபகம் வந்து, அவருடைய ஜானகிராமுடைய கதை. ஒரு நல்ல மனுஷன், கிராமத்தில் இருக்கார், ரொம்ப சிக்கனமாக சேர்ந்து கொஞ்சம் பணம் வச்சுருக்கார், கொஞ்சம் நிலம் வாங்கணும்னு ஆசைப்பட்டார். இதை தெரிஞ்சு மோப்பம் பிடிச்ச ஒரு புரோக்கர் அவர்கிட்ட வந்து அற்புதமான மூணு போகம் இல்லை ஆறு போகம் விளையிற நிலம் இருக்குது, வாங்க காட்டுறேன் அப்படின்னு. ஆறு போகம் விளையிற நிலம் நம்ம நம்ம ஊர்லையா அப்படின்னு. ஆமாம், காவிரி பாசனம் இட்டுன்னு போயிருக்கான். யாரும் பார்க்கக்கூடாது, யாருக்கும் தெரியாமல் ராத்திரியோட ராத்திரி போய் பார்த்துட்டு வரணும்னு இருக்கான். ஏன் ராத்திரியோட ராத்திரி பார்க்கணும்? மற்றவன் பார்ப்பான் இல்லையா, நீங்கள் வந்து பாருன்னா வாங்க போகிறீங்கன்னு நினச்சிக்கிட்டு போட்டி வந்துடும். நீங்கள் நூறுரூவானா அவன் இரநூறுவா கொடுத்து வாங்கிக்குவான். சம்மதமாக? இல்லை இல்லை இல்லை, ரகசியமாக போகும். எவ்வளோ ஒரு ஒரு அப்பாவியாக இருக்கார் பாருங்க இந்த ஆள். அந்த புரோக்கரோட இரவு மேலே இரவு பதினோரு பன்னெண்டு மணிக்கு போய் திருட்டு பையன் மாதிரி அந்த நிலத்தையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு, இவ்வளோ சீப்பாக, ரொம்ப சீப்பு தான், ரொம்ப நல்ல மனுஷன் உரிமையாளர், அவர்கிட்ட வாங்கிடலாம், யாருக்கும் தெரியக்கூட அவர் சொல்லியிருக்காரு. அது உங்களுக்குன்னா கூட அவர் சொல்ல, நீங்கள் எல்லாம் காசு கொடுத்து வாங்கலாமான்னு கூட கேட்பார். எனவே பணத்தை என்கிட்ட கொடுங்க, நான் வந்து எல்லாம் செட்டில் பண்ணிவிட்டு பத்திரம்லாம் எழுதுறேன், அப்போ நீங்கள் வந்து கையெழுத்து போட்டால் போதும். அப்பாவிகள் உலகத்தில் பல பேர் இருக்கான்ல. வாங்கி பணத்தை கொடுத்துட்டார், பெரும்பாலும் பணத்தை கொடுத்துட்டார்.
அவ்வளோதான், இதோ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனான். ஒரு மாதம் ஆச்சு, ரெண்டு மாதம் ஆச்சு, ஆறு மாதம் ஆச்சு, ஆளை காணோம். இவர் பணத்தை போட்டவர் அவனை தேட ஆரம்பிக்கிறார். அவன் வீட்டிலே தங்கறதில்லை. இன்னும் கேட்டால் வீடை மாற்றிக்கிட்டான். வீடு மாற்றிட்டு எங்கே போனான், இப்படி ஒரு அலைச்சல். அட் ஒன் பாயிண்ட் அந்த புரோக்கர் ஏதோ ஒரு ஆக்சிடெண்ட்டில் சம்மதிச்சு பெட்டில் கிடக்கிறான், டெத் பெட். இதை கேள்விப்படுறாரு பணம் கொடுத்தவர். கேள்விப்பட்ட உடனே அவர் என்ன நினைக்கிறாரு, ஐயோ ஒரு பாவம் பண்ணவனும் ஆச்சு அவன், இப்படி ஏதோ ஒரு ஆபத்தில் மாட்டிக்கிட்டானே, நமக்கு பணம் கொடுக்காம செத்து போயிட்டானாக்கா அதுக்காகவே நரகம் போவானே, அதுக்காக நான் அதாவது அதை அது நம்மால் அவனுக்கு ஏன் துன்பம் வரணும் அப்படின்னு பைத்தியக்காரத்தனமாக நினச்சார் அவர். அவன் வீட்டுக்கு போயிட்டு ஒத்த ரூபா ஒரு ரூபாயை அவனுக்கு கொடுத்து அதை திருப்பி என்கிட்ட கொடு, என்கிட்ட வாங்கின பணத்தை இந்த சாமி கொடுத்துட்டேன் அப்படி சொல்லிட்டு இந்த ஒத்த ரூபாயை கொடு. புரோக்கர் அழுதுகிட்டே அந்த பணத்தை வாங்கி அவர்கிட்ட கொடுத்து விட்டான். இப்படி ஒரு கதை ஜானகிராமன் எழுதியிருக்கார். அவருக்கு கடைசி காலத்தில் இப்படி ஒரு நிலைமை. இது ரொம்ப சந்தோஷம். ஜானகிராமனை பற்றிய சித்தரிப்பு ரொம்ப அழகாக இருந்தது. அவர் அப்படித்தான் இருப்பார். அந்த அரக்கை சட்டை, இந்த எழுத்தாளர்களை இம்ப்ரெஸ் பண்ணணுன்ட்டு சொல்லிட்டு மேதமையோடு பேசுறது, இதெல்லாம் அவர்கிட்ட கிடையாது. ஏன்னா அவர் எழுத்தாளர் இல்லையா? எழுத்தாளர் இல்லாதவன் தானே அப்படியெல்லாம் நடிப்பான். அவன் தானே அப்படியெல்லாம் நடிப்பான். எழுத்து அப்படி அப்படி நிற்கும் பொழுது நல்லா தான் இருக்குது, இல்லை நல்லா இல்லை, அவ்வளோதானே. எனக்கு என்ன எனக்கு ரொம்ப வந்து அதெல்லாம் அவருக்கு ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது. உங்கள் நாவல் குப்பண்ணா அப்படியா அப்படியாயா, சரி வா காஃபி சாப்பிடுவோம், ரத்னா காப்பியில் காஃபி நல்லா இருக்கும்னுவார். அப்படிப்பட்ட ஒரு ஆள் அவர். அப்படிப்பட்ட மனிதர்களை பற்றியெல்லாம் அவர் எழுதியிருக்கிறது வந்து மிகவும் மகிழ்ச்சி தருகிறது. போதும் நினைக்கிறேன், நிறைய பேர் பேச வேண்டியிருக்கு. நண்பர்களே, ஆ மார்க்ஸுடைய புத்தகம் கண்டிப்பாக நாம் படிக்க வேண்டிய புத்தகம். எத்தனை புத்தகமாக இருந்தாலும் அதை நாம் படிக்கணும். ஒருபோதும் நீங்கள் ஏமாற்றமடைய மாட்டீர்கள். அதுக்கு நான் தான் உத்தரவாதம். எந்த பக்கத்திலும் ஏதேனும் ஒரு புதிய செய்தியை அவர் சொல்லாமல் இருந்ததில்லை. எழுத்து அவருக்கு தொழில் இல்லை. அவர் எழுதுறது வந்து சமூக முன்னேற்றத்துக்காகத்தான். களப்பணியாற்றுவார். எவ்வளோ கஷ்டத்துக்கு இடையில எத்தனையோ எத்தனையோ விஷயங்கள் பண்ணும். மொரார்ஜி தேசாயை பற்றி சொல்லாமல் எனக்கு மனசு நிறையவே நிறையாது. தொண்ணூத்தொம்பது வயசு வரைக்கும் வாழ்ந்தவர், பாரத ஜனாதிபதியாக இருந்தவர், இந்திராவை தோற்கடித்து முதல் பிரதமராக, காங்கிரஸ் அல்லாத முதல் பிரதமரின் பிரதமராக இருந்தவர். பேர்பட்ட விஷயம்தான். தொண்ணூற்றி ஒம்பது வயது வரைக்கும் வாழ்வதற்கு மூத்திரம் குடிக்கணும்னு சொல்லிட்டு ஆசை இல்லை அப்படின்னு எழுதுறாரு. தொண்ணூற்றி ஒம்பது வயசு வரைக்கும் மூத்திரம் குடித்தா வாழ அப்படின்னு சொல்லிட்டு மார்க்ஸ் எழுதுவார். மூத்திரமும் குடித்தார், அவர் வாழவும் செஞ்சார். பெரிய ஆச்சரியம்தான் அது.
அவருடைய ஒழுக்கங்கள் மீதும் அவருடைய அரசியல், நமக்கு அரசியல் மீது நிறைய அபிப்பிராயங்கள் இருக்கலாம், ஆனால் வேறு சில அமைப்புகள் அவர் முக்கியமானவர் அப்படின்னு ஒரு கட்டுரை எழுதியிருக்கார். பாண்டிச்சேரி மக்களாகிய நாங்கள் ஜனாதி இது இவன் மொரார்ஜி தேசாயை மன்னிக்கவே மாட்டோம். அதுக்கு என்ன காரணம்னா, பாண்டிச்சேரியை தமிழகத்தோடு சேர்க்க வேண்டும் என்று ஃபைல் எழுதி கையெழுத்து போட்ட பிரதமர் அவர். நாங்கள் ஒருபோதும் அவர் மன்னிக்க மாட்டோம். ஆமாம், எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். பெரிய பெரிய கலவரம் இல்லாத நானும் கலந்துக்கிட்டவன். நான் ஒரு போர் மறவன் அதில். ம் மொரார்ஜி தேசாய் மாத்திரம் இல்லை நண்பர்களே, அந்த பீரியடில் எம்ஜிஆர் தோத்தார். பாண்டிச்சேரியில் அதிமுக இருந்த ஒரு தொகுதியிலையும் கூட எம்ஜிஆர் ஜெயிக்க முடியல. ஏன்னாக்கா அவர் ஜனா இவனோட இருந்தார், மொரார்ஜி தேசாயோட இருந்தார். கடைசி வரி எழுதுகிறார் அந்த கட்டுரையில், வாருங்கள் நண்பர்களே, நாமும் குடித்து விட்டு பிராக்கெட்டில் பாலை மட்டும் குடித்து விட்டு தூங்க போகலாம். நகைச்சுவையாக மட்டுமில்லை, நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு எனக்கு இந்த புத்தகம் உபயோகமாக இருந்தது. நண்பர்களே, மார்க்ஸுக்கு நாம் நன்றி கூறுகிற கூட்டமாக இது இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அவர் அவர் செய்த உழைப்புக்கு, அவர் நமக்கு கொடுத்திருக்கிறவருக்கு நாம் நன்றி கூறுகிறோம். நன்றி மார்க்ஸ். வணக்கம், நன்றி.